அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு 2024ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அணிகளும் அணிக்கோவைகளும் அப்படின்ற சாப்டர்லேருந்து அணிகளின் பெருக்கல் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா, கேபிட்டல் A equal to 2 -1 1 1 என்க. A power 13இன் மூலைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் 3 பவர் n எனில் என்னுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு அணியின் வரிசை அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும், சதுர அணி அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும், அணிகளின் பெருக்கல் அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா, ஒரு ஏ அப்படின்ற மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் நமக்கு 2 -1 1 1 அப்படின்னு சொல்லிட்டு உறுப்புகள் இருக்குது. சரியா? அப்போது இந்த மேட்ரிக்ஸினுடைய வரிசை அப்படின்னா என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு வந்துடலாமா? இப்போ ஒரு மேட்ரிக்ஸு பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்ரிக்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா, இந்த மேட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகள் நான் என்னென்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா 3 2 அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மேட்ரிக்ஸோடைய வரிசையை நாம் எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னாக்கா, அதில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் ரோஸ் எத்தனை அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். இதில் நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் 1. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசையை நாம் 2 by 1 matrix அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இதுவே ஒரு மேட்ரிக்ஸ் சி ஈக்குவல் டு இந்த மாதிரி இருக்கிறதா எடுத்துப்போம். 1 -1 0 2 அப்படின்னு இருக்கிறதா எடுத்துக்கலாம். இந்த அணியில் இருக்கக்கூடிய வரிசை அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து நமக்கு 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து நமக்கு 2. அதனால் இந்த அணியினுடைய வரிசையை நாம் 2 by 2 matrix அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய வரிசையும் இதில் இருக்கக்கூடிய வரிசையும் பாருங்களேன். இதில் நம்பர் ஆஃப் ரோஸும் நம்பர் ஆஃப் காலம்ஸும் ஈக்குவலாக இல்லாமல் இருக்குது. இதில் நம்பர் ஆஃப் ரோஸும் நம்பர் ஆஃப் காலம்ஸும் ஈக்குவலாக இருக்குது. அப்போது ஒரு அணியில் நம்பர் ஆஃப் ரோஸும் நம்பர் ஆஃப் காலம்ஸும் ஈக்குவலாக இருந்தது அப்படின்னாக்கா அந்த அணியை நாம் என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னாக்கா சதுர அணி அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நமக்கு இங்கே கொஷினில் கொடுத்துருக்கக்கூடிய மேட்ரிக்ஸ் 2 -1 1 1 அப்படின்ற இந்த அணியானது இதில் நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து நமக்கு 2, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 2. ஸோ அதனால் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அணியினுடைய வரிசையானது 2 by 2 matrix, அதாவது வரிசை 2 உடைய சதுரணி அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா? ரைட். அடுத்ததாக என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா, ஏ பவர் 13இன் மூலைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் 3 பவர் n அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே ஏன்றது தெரியும். ஏ பவர் 13னா என்ன அர்த்தம்? A into A into A into அப்படின்ட்டு 13 டைம் ஏவை மல்டிப்ளை பண்ணணும்னாக்கா வரக்கூடிய ஒரு அணி இருக்குது இல்லையா, அந்த ஏ பவர் 13ன்ற அணி, அதில் இருக்கக்கூடிய மூலைவிட்ட உறுப்புகளினுடைய கூடுதல் தான் நமக்கு 3 பவர் n அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சரியா? அப்படி இருந்ததுனாக்கா இந்த என்னுடைய மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போது அதை நம்ம ஏ பவர் 13ன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா முதல்ல நமக்கு ரெண்டு அணியை பெருக்க தெரிஞ்சிருக்கணும். அப்போது அணிகளின் பெருக்கல்னா என்னன்னு பார்த்துடலாம்.
உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா பி அப்படின்ற ஒரு அணியை எந்த மாதிரி இருக்கிறதா எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா 1 3 அப்படின்ற சிம்பிளாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மேட்ரிக்ஸை எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மேட்ரிக்ஸினுடைய வரிசை நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டீங்க. இதில் நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து 1 தான், நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 2. ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசை 1 by 2 matrix அப்படின்னு சொல்லுவோம். இன்னொரு மேட்ரிக்ஸை பெருக்கிறதுக்கு சின்ற மேட்ரிக்ஸை எந்த மாதிரி எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா -1 0 அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போது இதில் அணியினுடைய வரிசைன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா number of rows 2, number of columns 1. So இந்த அணியினுடைய வரிசையை நம்ம 2 by 1 matrix அப்படின்னு சொல்லுவோம். ஏன் சார் இப்படி தான் எடுத்துக்கணுமா, நான் வேறு மாதிரி எடுத்துக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரெண்டு அணியை நம்ம பெருக்கிறோம் அப்படின்னாலே அந்த ரெண்டு அணியில் இருக்கக்கூடிய வரிசையை நம்ம ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணணும். இந்த ஃபஸ்ட்டு மேட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் காலம் இந்த ரெண்டாவது மேட்ரிக்ஸில் நம்பர் ஆஃப் ரோவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த ரெண்டு மேட்ரிக்ஸை நம்மளால் பெருக்கவே முடியும். சரியா? அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் நம்ம இங்கே எடுத்துருக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு மேட்ரிக்ஸை நம்ம பெருக்கணும் அப்படின்னாக்கா B into C equal to B matrix 1 3, அடுத்தது சி மேட்ரிக்ஸ் -1 0. அப்போ இதில் ஒரு ரோ ஒரு காலம் தான் இருக்குது. இதில் மொதல் உறுப்புனா இதில் மொதல் உறுப்பு கூட மட்டும்தான் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 1 இன்ட்டு -1 -1. இதில் ரெண்டாவது உறுப்புனாக்கா இதில் ரெண்டாவது உறுப்பு கூட மட்டும்தான் பெருக்கணும். அப்போ 3 இன்ட்டு 0 0. அப்போது இந்த மேட்ரிக்ஸு நமக்கு என்னென்னு கிடச்சிருக்குது அப்படின்னாக்கா -1 அப்படின்றது தான் இந்த பி மேட்ரிக்ஸையும் சி மேட்ரிக்ஸையும் மல்டிப்ளை பண்ணணுமாக்கா கிடைக்கக்கூடிய ஒரு மேட்ரிக்ஸு. ஸோ இந்த மேட்ரிக்ஸினுடைய வரிசை நம்ம 1 by 1 அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதில் நம்பர் ஆஃப் ரோஸும் ஒன்று தான், நம்பர் ஆஃப் காலம்ஸும் ஒன்று தான். ஸோ அதனால் இந்த அணியினுடைய வரிசை 1 by 1 matrix அப்படின்னு சொல்லுவோம். ரைட். இப்போ இந்த பேசிக் டீட்டெயிலாம் வச்சுக்கிட்டு இப்போ இந்த கணக்கை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போது ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, ஏன்ற ஒரு மேட்ரிக்ஸு கொடுத்துருக்குறாங்க. அந்த மேட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 2 -1 1 1. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும், ஏ பவர் 13 தெரிஞ்சாதான் அந்த ஏ பவர் 13ன்ற அணியில் இருக்கக்கூடிய மூலைவிட்ட உறுப்புகளினுடைய கூடுதல் நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ ஏ பவர் 13 கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நமக்கு ஏ ஸ்கொயர் அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு உங்களுக்கே தெரியும், ஏ ஸ்கொயர் அப்படின்னாலே ஏ இன்ட்டு ஏ அப்படின்னு எழுதலாம். அப்போது ஏன்ற மேட்ரிக்ஸ் நமக்கு கொடுத்துருக்குறாங்க 2 -1 1. அதே மேட்ரிக்ஸ் கூட தான் பெருக்கிறோம். அப்போ 2 -1 1. சரியா? நீங்கள் சொன்னீங்களே சார், இந்த ரெண்டு அணிகளை பெருக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு அங்கே கவனிக்க வேண்டியது வரிசையை அப்படின்றது. அப்போ இங்கே கரெக்டாக இருக்குமா, பெருக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த அணியினுடைய வரிசை நாம் ஏற்கனவே என்னென்னு பார்த்தோம், 2 by 2 matrix அப்படின்னு பார்த்தோம். சரியா? அப்போ இங்கே நம்பர் ஆஃப் காலமாக இருக்கிறது அதே மேட்ரிக்ஸ் தான் பெருக்கிறோம், இதில் நம்பர் ஆஃப் ரோஸாக இருக்கணுன்ட்டு. அப்போ இங்கே நம்பர் ஆஃப் ரோஸும் நம்பர் ஆஃப் காலம்ஸும் நமக்கு சேமாக இருக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் காலம்ஸு இதில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் ரோஸுக்கு ஈக்குவலாக வருது. அதனால் இந்த ரெண்டு அணியை நம்மளால் பெருக்க முடியும். சரியா? ரைட். அப்போ இந்த ரெண்டு அணியை எப்படி பெருக்கலாம் அப்படின்னாக்கா இதில் ஃபஸ்ட்டு ரோ எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா இதில் ஃபஸ்ட்டு காலத்தை எடுத்துக்கிட்டு மல்டிப்ளை பண்ணணும். இதில் மொதல் உறுப்புனாக்கா இதில் மொதல் உறுப்பு கூட பெருக்கணும். 2 இன்ட்டு 2 4.
இதில் ரெண்டாவது உறுப்புனாக்கா இதில் ரெண்டாவது உறுப்பு எடுத்துகிட்டு பெருக்கணும். Minus into plus minus, 1 into 1 1. இந்த ஃபஸ்ட்டு ரோ அப்படின்னாக்கா இதில் செகண்டு காலத்தை எடுத்துக்கிட்டு அடுத்ததாக மல்டிப்ளை பண்ணோம். அப்போ மொதல் உறுப்பு மொதல் உறுப்பு கூட பெருக்கும்பொழுது plus into minus minus, 1 into 2 2. இங்கே minus into plus minus, 1 into 1 1. அடுத்ததாக ரெண்டாவது ரோ எடுத்துக்கணும். இங்கே ஃபஸ்ட்டு காலத்தை எடுத்துக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இங்கே இருக்கக்கூடிய உறுப்பு 1, இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய உறுப்பு 2. அப்போ 1 இன்ட்டு 2 2. இதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய உறுப்பு 1, இதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய உறுப்பு 1. அப்போ 1 இன்ட்டு 1 1. அதே செகண்ட் ரோ தான், ஆனால் இங்கே செகண்ட் காலம். அப்போ மொதல் உறுப்பை மொதல் உறுப்பு கூட பெருக்கும்போது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ்னு வந்துடும். அப்போ 1 into 1 1, plus into plus plus, 1 into 1 1. இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணினீங்க அப்படின்னாக்கா நமக்கு அந்த ஏ ஸ்கொயர் என்னன்றது கிடச்சிரும். அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இதை சப்ராக்ட் பண்ணிங்கனாக்கா 4 மைனஸ் 1 3, இங்கே மைனஸ் 2 மைனஸ் 1 ஆட் பண்ணோம்னாக்கா மைனஸு 3, 2 ப்ளஸ் 1 3, மைனஸ் 1 ப்ளஸ் 1 0. இதுதான் வந்து என்னது ஏ ஸ்கொயர். சரியா? இப்போ இதே மாதிரி நாம் ஏ கியூப் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ கியூப் அப்படின்றத எப்படி எழுதலாம்? A cube equal to A square into A அப்படின்னு எழுதலாமா? ஏ ஸ்கொயர்ன்றது இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? 3 மைனஸ் 3 3 0ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது அதை இங்கே அப்ளை பண்ணும்போது 3 மைனஸ் 3 3 0. ஏன்ற மேட்ரிக்ஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? 2 மைனஸ் 1 1 1ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இதை ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் நம்ம ரெண்டு மேட்ரிக்ஸை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா இதில் ஃபஸ்ட்டு ரோ, இதில் ஃபஸ்ட்டு காலம். அப்போ 3 இன்ட்டு 2 6, மைனஸ் 3 இன்ட்டு 1 மைனஸ் 3, அதே ஃபஸ்ட் ரோ இந்த ரெண்டாவது காலம். அப்போ 3 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 3, மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 3 into 1 minus 3. Second row first column 3 into 2 6, 0 into 1 0. Second row second column 3 into minus 1 minus 3, 0 into 1 0. ரைட்டா? அப்போது ஏ கியூப் அப்படின்றது என்ன கிடைக்கும்? ஏ கியூப் ஈக்குவல் டு இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னாக்கா 6 மைனஸ் 3 3, மைனஸ் 3 மைனஸ் 3 மைனஸ் 6, இங்கே 6, அடுத்தது இங்கே மைனஸு 3. இது வந்து என்னது? ஏ கியூப். ரைட்டா? இதே மாதிரி நம்ம ஏ பவர் 4 அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது A power 4 equal to A power 4ன்றதை எப்படி எழுதலாம்? A power 3 into A அப்படின்னு எழுதலாமா? ஏ பவர் 3ன்றது இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 3 மைனஸ் 6 6 மைனஸ் 3 அப்படின்ட்டு. அப்போ என்ன ஆகும்? அதை சப்ஸ்டியூட் பண்ணும்போது 3 மைனஸ் 6 6 மைனஸ் 3 அப்படின்றது தான் இந்த ஏ கியூபு நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். Into A matrix. A matrix நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? 2 மைனஸ் 1 1 1ன்னு கொடுத்துருக்குறாங்க. சரியா?
இப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம எப்போதும் போல் மேட்ரிக்ஸ் MULTIPLICATION பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ரோ எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு காலத்தை எடுத்துக்கோங்க. அப்போ 3 இன்ட்டு 2 6, மைனஸ் 6 ப்ளஸ் 1 மைனஸு 6ன்னு வந்துடும். அடுத்தது ஃபஸ்ட்டு ரோ இந்த ரெண்டாவது காலம் 3 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 3, மைனஸ் 6 இன்ட்டு ப்ளஸ் 1 minus 6. Second row first column 6 into 2 12, minus 3 into 1 minus 3. Second row second column 6 into minus 1 minus 6, minus 3 into plus 1 minus 3 அப்படின்னு கிடைக்கும். இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணினீங்க அப்படின்னாக்கா நமக்கு ஏ பவர் 4 அப்படின்றது கிடைச்சிரும். அப்போ a power 4 equal to இதை சிம்பிளிஃபை பண்ணும்பொழுது 6 மைனஸ் 6 0ன்னு வந்துடும், மைனஸ் 3 மைனஸ் 6 மைனஸ் 9ன்னு வந்துடும். இங்கே 12 மைனஸ் 3 9ன்னு வந்துடும். இங்கே மைனஸ் 6 மைனஸ் 3 மைனஸ் 9ன்னு வந்துடும். இது வந்து என்னது? A power 4. அப்போ இது மாதிரி கண்டுபிடிச்சிட்டே போகணுமா சார்? எது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா ஏ பவர் 13 அப்படின்றது தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? அப்போது இந்த ஏ பவர் 4 கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா ஏ பவர் 5 அப்படின்றது கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏ பவர் 6 கூட நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா ஏ பவர் 6 அப்படின்றத எப்படி எழுதலாம்? நாம ஏ பவர் 6 அப்படின்றத a power 3 into a power 3ன்னு எழுதலாமா? ஏன்னா அடிமானம் சமமாக இருந்ததுனாக்கா அடுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஏ பவர் 6ன்றது கிடச்சிரும். இந்த ஏ பவர் 3ன்றது ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஏ பவர் 3ன்றது இந்த 3 மைனஸ் 6 6 மைனஸ் 3ன்றது, அதை நம்ம இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ என்ன ஆகும்? 3 மைனஸ் 6 6 மைனஸ் 3 அப்படின்றது தான் இந்த ஏ கியூப். அதே மேட்ரிக்ஸ் தான் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ 3 மைனஸ் 6 6 மைனஸ் 3 இது கூட மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதான். சரியா? இதை மல்டிப்ளை பண்ணி நம்ம வரக்கூடிய அந்த மேட்ரிக்ஸு ஏ பவர் 6ன்னு இருக்கும். ஏ பவர் 6ஐ வச்சுக்கிட்டு ஏ பவர் 12 டேரெக்டாக கண்டுபிடிச்சலாம். ஏ பவர் 12 வச்சுக்கிட்டு ஏ பவர் 13ன்றதை கண்டுபிடிச்சிடலாம். சரியா? ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ஏ பவர் 6ன்றதை கண்டுபிடிக்கிறோம். ரைட். இதில் ஃபஸ்ட்டு ரோ, இதில் ஃபஸ்ட்டு காலம். அப்போ மல்டிப்ளை பண்ணிங்கனாக்கா 9, இந்த minus into plus minus 36ன்னு வந்துடும். அடுத்தது first row second column plus into minus minus 3 into 6 18, minus into minus plus 3 6 into 3 minus into minus plus 6 into 3 18. Second row first column 6 into 3 18. அடுத்தது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸு 3 into 6 18. Second row second column plus into minus minus 6 into 6 36, minus into minus plus 3 into 3 9. So therefore a power 6 equal to, இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னு கிடைக்கும்? 9 மைனஸு 36. அப்போ என்ன வந்துடும்? 27 மைனஸ் 27ன்னு வந்துடும். ஏன்னா பெரிய நம்பர் குறி வந்து நமக்கு மைனஸ், அதனால் மைனஸ் 27. இங்கே மைனஸ் 18 ப்ளஸ் 18 0 ஆகிடும். சேம் அதே தான் 18 மைனஸ் 18 0ன்னு வந்துடும். இங்கே மைனஸ் 36 ப்ளஸ் 9 மைனஸு 27ன்னு கிடைக்கும்.
ரைட். இப்போ இந்த a power 6 அப்படின்றது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? -27 0 0 -27 கண்டுபிடிச்சிருக்கோம். இதை நம்ம இன்னும் சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னாக்கா a power 6 equal to இந்த -27ன்றதை காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு இந்த மேட்ரிக்ஸ் எப்படி மாறும் அப்படின்னாக்கா 1 0 0 1 அப்படின்னு நமக்கு மாறும். சரியா? இப்போ இந்த 1 0 0 1ன்றது என்னது? Very good, identity matrix. அதை எந்த லெட்டரால் நம்ம குறிப்பிடலாம்? -27 இன்ட்டு இந்த ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸை கேபிட்டல் ஐ அப்படின்ற இந்த லெட்டரால் நம்ம குறிப்பிடலாம். சரியா? அப்போ a power 6 அப்படின்றது -27 இன்ட்டு ஐ அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போது இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கா a power 12 கண்டுபிடிக்கலாம். ஏன் a power 12 கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னாக்கா a power 13 அப்படின்றது தான் நமக்கு வேணும். அப்போ a power 12 கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது கூட ஏவை மல்டிப்ளை பண்ணும்போது a power 13ன்றது நமக்கு கிடைச்சிரும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா a power 12 அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ a power 12 அப்படின்றத எப்படி எழுதலாம்? A power 6 into a power 6ன்னு எழுதலாம். ஏன்னா அடிமானம் ரெண்டும் சமமாக இருந்தாக்கா அடுக்க கூட்டிக்கலாம். அப்போ a power 12ன்னு வந்துடும். A power 6 அப்படின்றது தான் இதுக்கு முன்னாடி என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? -27 இன்ட்டு ஐன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இதை அங்கே அப்ளை பண்ணும்பொழுது -27 into I into again இந்த a power 6க்கு பதிலாக -27 இன்ட்டு ஐ அப்படின்றத சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். சரியா? இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு மாறிடும். இந்த 27 இன்ட்டு 27 729, I into I I square. சரியா? ஒரு அலகு அணியை நாம் மறுபடியும் ஐ இன்ட்டு ஐ, அதாவது அதே அலகு அணியால் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னாக்கா வரக்கூடிய அணி நமக்கு என்னவாக தான் இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு அலகு அணியாக தான் இருக்கும். அதாவது நமக்கு ஒரு பண்பு என்ன தெரியும்? I square equal to I அப்படின்றது நமக்கு தெரியும். சரியா? அப்போ அந்த ஐ ஸ்கொயர்ன்றதை நம்ம சிம்பிளாக வெறும் ஐன்னு கூட நம்ம போட்டுக்கலாம். அப்போ 729 இன்ட்டு ஐன்னு எழுதிக்கலாம். இது வந்து என்னது? a power 12 அப்படின்றது தான். சரியா? இப்போ இந்த 729 கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு நம்பரினுடைய அடுக்காக நம்ம கூட எழுதிக்கலாம். ஏன் அதை எழுதிக்கிறோம் அப்படின்னாக்கா இங்கே a power 13 மூலைவிட்ட உறுப்புகளினுடைய கூடுதல் 3 அடுக்கு n அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த 729 3 அடுக்காக எழுதிட்டோம் அப்படின்னாக்கா a power 13 கண்டுபிடிக்கும் போது நமக்கு அது கொஞ்சம் எளிமையாயிடும். அப்படின்னா இந்த 729 எப்படி எழுதலாம்? 3 அடுக்கு 6 இன்ட்டு இந்த ஐ. சரியா? அப்போது a power 12 அப்படின்றது 3 அடுக்கு 6 இன்ட்டு ஐ. அப்போ இதிலிருந்து நம்ம a power 13 கண்டுபிடிச்சிடலாம். அப்போ a power 13 அப்படின்றத எப்படி எழுதலாம்? A power 12 into a அப்படின்னு நம்ம எழுதலாம். a power 12 அப்படின்றத என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3 அடுக்கு 6 இன்ட்டு ஐன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது 3 அடுக்கு 6 இன்ட்டு ஐ இன்ட்டு இந்த ஏன்ற மேட்ரிக்ஸு நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? 2 -1 1 1ன்னு கொடுத்துருக்குறாங்க.
சரியா? நமக்கு ஒரு பண்பு ஏற்கனவே பார்த்தோம். என்ன பண்பு? A into I equal to I into A equal to A அப்படின்றது தான். ஒரு அலகு அணி கூட ஒரு அணியை பெருக்கணும் அப்படின்னாக்கா அந்த அணியே தான் நமக்கு ஃபைனலாக வரும் அப்படின்றது. அதன்படி இந்த அணியை ஐ கூட பெருக்கணும் அப்படின்னாக்கா இந்த அணியே தான் கிடைக்கும். அப்போ 3 பவர் 6 அப்படி தான் இருக்கும். இந்த ஐன்ற ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் கூட இந்த மேட்ரிக்ஸை பெருக்கணும்னாக்கா இந்த மேட்ரிக்ஸை தான் கிடைக்கும். அப்போ 2 - 1 1 அப்படின்றது. சரியா? இப்போ இந்த 3 பவர் 6ஐ உள்ளார கொடுத்து நாம் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னாக்கா என்னென்ன வந்துடுவாங்க? 2 இன்ட்டு 3இன் அடுக்கு இந்த 6, இங்கே மைனஸ் 3இன் அடுக்கு 6, 3இன் அடுக்கு 6, 3இன் அடுக்கு 6ன்னு வந்துடும். சரியா? இது வந்து என்னது? A power 13. நமக்கு கொஷினில் என்ன சொல்லியிருக்கிறாங்கனாக்கா ஏ பவர் 13இன் மூளைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் 3 பவர் n அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இங்கே மூளைவிட்ட உறுப்புகள்னு பார்க்கும்பொழுது 2 இன்ட்டு 3இன் அடுக்கு 6, அடுத்தது 3இன் அடுக்கு 6, இதுதான் அந்த மூளைவிட்ட உறுப்புகள். அந்த மூளைவிட்ட உறுப்புகளினுடைய கூடுதல் தான் நமக்கு 3 பவர் என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது ஏ பவர் 13இன் மூளைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் என்ன வரும்? இங்கே 2 இன்ட்டு 3 பவர் 6ன்னு இருக்குது. அடுத்து என்ன இருக்குது? ப்ளஸ் 3 பவர் 6. சரியா? இப்போ இந்த 3 பவர் 6ஐ காமனாக நாம் வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா 3 பவர் 6 இன்ட்டு 2 ப்ளஸ் 1 இது வந்து 3ன்னு வந்துடும். அப்போது 3 பவர் 6 இன்ட்டு 3ன்னு இருக்கும். அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்கை கூட்டிக்கலாம். இங்கே அடுக்கு 1 இருக்குதா அர்த்தம். அப்போது 3இன் அடுக்கு 7 அப்படின்னு எழுதலாம். அப்போ which is equal to 3இன் அடுக்கு 7 அப்படின்னு எழுதலாமா? இங்கே ஏ பவர் 13இன் மூளைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் அவங்களே என்ன சொல்லிட்டாங்க? 3இன் அடுக்கு n அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது என்ன கேட்டிருக்கிறாங்க? என்னுடைய மதிப்பு என்னன்னு தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போது 3 power n equal to 3 power 7 அப்படின்னாக்கா n equal to என்னன்னு வரும்? Very good, n equal to 7. n equal to 7 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. அப்போது இங்கே கேட்டிருக்கக்கூடிய ஏ பவர் 13இன் மூளைவிட்ட உறுப்புகளின் கூடுதல் 3 பவர் n எனில் என்னுடைய மதிப்பானது 7 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.